ॐ लक्ष्मीनारायण नमो नमः। ॐ लक्ष्मीनारायण नमो नमः।
Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புடவையின் கொசுவம் எத்தனை எண்ணிக்கையில் இருந்தால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், செல்லும் இடமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பெண்களுக்குன்னு நிறைய விஷயங்கள் நாம சொல்லிக் கொண்டு வருகின்றோம். இது மிகவும் பயனுள்ள தகவல் தான் உங்களுக்கு. ஏற்கனவே முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ள கருத்துகள் தான் அத்தனையும் பின்னாளில் படிப்படியாக அத்தனையும் குறைக்கப்பட்டுள்ளன. நவநாகரிகம் வளர வளர அந்த காலங்களுக்கு ஏற்ப அத்தனையும் மாறிவிட்ட காலங்களில் ஒன்றாக ஆகிவிட்டன. இப்ப இந்த கொசுவம் என்பது யார், முந்தானை தலைப்பு என்பது யார் அப்படின்னா, சேலை என்பதே ஒரு பெரிய கலை என்று சொல்லலாம். புடவை கட்டுவது என்று என்பது ஒரு பெண்ணுக்கு ஒரு சிறப்பான கலை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கலை உண்டு. சில பேர் ஓவியம் ரொம்ப அழகா வரைவாங்க, சில பேர் ரொம்ப அழகா சமைப்பாங்க, சில பேர் புடவை அழகாக கட்டுவாங்க. ஒவ்வொன்று வேறு வேறு கலை தொழில் அப்படி இருந்தாலும் பெண்களால் இயற்றப்பட்ட அனைத்தும் கலைகள் தானே. அவர்கள் இயக்கும் ஒவ்வொன்றும் அற்புத படைப்பு என்று நாம் சொல்லலாம். இப்ப புடவை கட்டுவது என்பது மிகப்பெரிய கலை என்றே சொல்லலாம். ஒருவர் புடவை கட்டினால் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கும். அவ்வளவு நேர்த்தியாக அழகாக கட்டுவார்கள். எவ்வளவு பெரிய உடம்பாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறிய உடம்பாக இருந்தாலும் சரி, அவ்வளவு அழகாக அந்த புடவை கட்டும் விதம் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். இப்ப புடவை தலைப்பு என்றால் அது ஆண் எனலாம், கொசுவம் என்றால் பெண் என்று சொல்லலாம். ஆண் எப்பொழுதும் பெண்ணுக்கு பாதுகாப்பாக இருப்பவர்கள். ஆகையினால் அவர்கள் புடவை தலைப்பை அவர்களுக்கு கொடுக்கலாம். கொசுவம் என்பது எப்பொழுதும் கீழ்ப்பகுதியில் அழகாக அற்புதமாக நம் உடம்புக்குள் ஒன்றி இருக்கும் அந்த கொசுவம். அந்த கொசுவம் சில பேர் மடிசார் கட்டும் பழக்கம் இருப்பவர்களுக்கும் அந்த கொசுவம் பின்பகுதியில் இருக்கும். வந்து கீழ்ப்பகுதியில் நம் உடம்பிற்கு அது இன்னும் துல்லியமாக சொல்ல போனால் பெண்களுக்கு மிக மிக அருகாமையில் இருக்கும் பகுதியில் அந்த கொசுவம் இணைந்து இருக்கும். அதுக்கு வெவ்வேறு அர்த்தங்கள் உள்ளன. அதை நம்ம இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கொசுவம் எத்தனை மடிப்பில் இருக்க வேண்டும் என்பதை தான் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஒன்பது என்பது மிகச்சிறந்த நம்பர், பன்னிரண்டு என்பது மிகச்சிறந்த நம்பர், ஏழு என்பது மிகச்சிறந்த நம்பர். சில பேருக்கு ஐந்து கூட கொசுவம் வரலாம். அது புடவை எத்தனை மீட்டர் என்பதை பொறுத்து இருக்கின்றது. நாம் கொடுக்கும் பணத்துக்கு ஏற்றார் போல் கூட நீளம் அதிகமாகவும் இருக்கும். விலை குறைவானதாக இருந்தால் மிக குறைவான நீளத்திலும் புடவை இருக்கும். இப்படி புடவைக்கு ஏற்றார் போல் அந்தந்த விகிதத்தில் இருக்கும். இப்ப நம்ம ஒன்பது தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டா ஒன்பது மிகச் சிறந்தது. அப்படி இல்லை என்றால் ஒற்றைப்படை வரும் மாதிரி நீங்க வச்சுக்கோங்க அந்த கொசுவம். அது நாம வைத்துக் கொள்ளும் விதத்தில் தான் இருக்கின்றது. எக்ஸ்ட்ரா ஒண்ணு இருக்கு அப்படின்னா நம்ம அதை எடுத்து பின்புறமாக சுற்றி முன்புறமாக சுருட்டி வைத்துக் கொள்ளலாம். அது நம்ம கைப்பக்குவம், நாம் கட்டும் விதத்தில் இருக்கின்றது. ஆகவே உங்கள் கொசுவத்தின் எண்ணிக்கை எத்தனை இருக்க வேண்டும் என்றால் ஒற்றை படையில் வரும் மாதிரி பார்த்துக் கொள்ளுங்கள். அப்போ ஒன்பது நம்பர் மிகச் சிறந்தது என்றால் ஏழு நம்பர் இருக்கலாம், ஒன்பது நம்பர் இருக்கலாம். இப்படி நீங்க ஒற்றை படையில் வரும் மாதிரி கட்டுங்க. அனைத்தும் ஒரு கலைதான். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது நமது நுண்ணறிவு அழகாக வேலை செய்கின்றது. அழகாக நேர்த்தியாக எண்ணிக்கையாக அதை நாம் செய்து கொண்டால் நம் வாழ்க்கையில் நாம் நாமும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அது தவறேதும் கிடையாது. நாம் கட்டும் புடவை நம் கட்டுக்குள் இருக்க வேண்டும், அந்த எண்ணிக்கை நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்க வேண்டும் என்றால் தவறு ஏதும் கிடையாது. இது அப்போ நம்ம செய்து கொள்ளலாம். அது சில பேர் பாத்தீங்கன்னா எட்டு வச்சிருவாங்க, அது அவங்களுக்கே தெரியாம அமைஞ்சிடும், அது அவங்களுக்கு அன்லைக்கியா மாறிடும். அப்போ போற இடமெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இப்படி நிறைய இதில் விஷயங்கள் இருக்கின்றன. ஆகையினால் அந்த காலம் தொட்டே இந்த கொசுவம் என்பது நம்மோடு இணைந்து வந்து கொண்டிருக்கும் இன்றியமையாத ஒன்றாகும். அதற்குள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா என்பதை நாம் ஆராயாமல் விட்டுவிட்டோமே தவிர இல்லாமல் கிடையாது. நம் முன்பகுதி முந்தானை நம் கணவருக்கென்றே ஒதுக்கப்பட்ட ஒரு விஷயம். திருமணம் ஆவதற்கு முந்தே நம் தகப்பனார் சகோதரர்களால் பாதுகாக்கப்பட்ட ஒன்று, திருமணத்திற்கு பின் கணவனால் பார்க்கப்பட்ட ஒரு மேல் பகுதி. நம் மகன்களும் அதில் இருப்பார்கள். அதனால் ஆண்கள் நம்மை பாதுகாக்க அவர்களுக்கு அது ஏற்ற இடம் என்று சொல்லலாம். கொசுவம் என்பது பெரும்பாலும் அது பெண்களை சேர்ந்த விஷயம். ஆகையினால் அது அதிர்ஷ்ட எண்கள் எதுவோ அதுவாக நாம் மாற்றிக்கொண்டு நாம் கொசுவம் வைத்து புடவை கட்டுவதனால் நமக்கு மிக மிக அதிர்ஷ்டம் இருக்கும். அதே மாதிரி செய்து கொள்ளலாம். இனிமேல் புடவை கட்டும் பொழுது கொசுவம் எண்ணிக்கையில் வைத்து அழகாக கட்ட பாருங்கள், மிகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும். இதனை பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.